அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பௌர்ணமியான இன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறந்தவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்காக 21 நாட்கள் பிரார்த்தனை நிகழ்வு இன்று காலையில் அமிர்த வேளையில் ஆரம்பிக்கப்பட்டது. பல பேர் பங்கு கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். ஏன்னா அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைய வேண்டும் என்ற ஒரு விருப்பம் உங்களுக்கு இருக்கிறது பார். நம்மோடு வாழ்ந்தவர்கள், நம்மை வளர்த்து ஆளாக்கியவர்கள், அவர்கள் நமக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், நமக்கு பிறந்த குழந்தைகள், நம்முடைய கணவன் மனைவி, இப்படி தாய் தந்தை, கணவன் மனைவி, சகோதர சகோதரிகள், குழந்தைகள், இப்படி எல்லோரும் யாரோ ஒருவர் இறந்து போகிறார்கள். அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே நன்றி கடன், அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் அல்லவா? அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்குண்டான ஒரு ஆர்வம் உங்களிடையே இருக்க வேண்டும். நன்றி கடன் நீங்கள் செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த ஆன்மாவானது சாந்தி அடையும். அப்போதுதான் உங்களுக்கு பல பிரச்சனைகள் உங்களை விட்டு போகும். இது உங்களுக்கு ஒரு அக்கறை, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமை, ஒரு கடன். இதை நீங்கள் செய்யாதவரை வாழ்க்கையில் பல்வேறு துன்பங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இதை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு நன்றி கடன் செலுத்துவதற்காக நீங்கள் பங்கு கொண்டிருக்கிறீர்கள். அந்த பங்கு கொள்ள வேண்டிய எண்ணம், சிந்தனை, ஆர்வம், அக்கறைக்காக தான் நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். இதை பற்றி பல்வேறு விஷயங்களை, இதில் உள்ள விளக்கங்களை உங்களுக்கு தொடர்ந்து பேசி வரப்போகிறேன். தொடர்ந்து கேட்டு வாருங்கள். புதிதாக இந்த சேனலை பார்ப்பவர்களாக இருந்தால் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தந்து எனக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தாருங்கள்.
இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், இறந்தவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையாமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன, இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் குடும்பத்தில், உங்கள் இல்லத்தில் யாரோ ஒருவர் இறந்து இருக்கலாம். அது எதிர்பாராத இறப்பாக, மரணமாக இருக்கலாம். அப்படி இறந்து போனவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையாமல் மேல் உலகில், ஆவி உலகில் இருந்து கொண்டிருக்கிறது. இறப்பவர்கள் ஆன்மா எல்லாம் உடனடியாக சாந்தி அடைவதில்லை. நம்முடைய வேதகால ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள் இவர்களெல்லாம் இதை பற்றி ஆராய்ச்சி செய்து உண்மைகளாக, புராணங்களாக, இதிகாசங்களாக, பல்வேறு நூல்களாக இதையெல்லாம் எழுதி மக்களுக்கு தந்து சென்றிருக்கிறார்கள். அதில் ஆன்மா சாந்தி அடைவதற்கு உண்டான காரியங்களை, சடங்குகளை, வழிபாடுகளை, பிரார்த்தனைகளை அவர்கள் வைத்து சென்றிருக்கிறார்கள். ஏன் அந்த ஆன்மா சாந்தி அடைவதில்லை? இறப்பவர்கள் எல்லோருமே ஆன்மா உடனடியாக சாந்தி அடைவது கிடையாது. ஏன்? அது இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, அகால மரணமாக இருந்தாலும் சரி, இயற்கை மரணம் ஒரு குறிப்பிட்ட மாதத்திற்குள், ஆண்டுக்குள், ஒரு ஆண்டில் அது சாந்தி அடைந்து விடும். ஆனால் அகால மரணங்கள் ஆன்மாக்கள் சாந்தி அடையாது. அந்த ஆன்மாவானது, ஆத்மாவானது, ஆவியானது, ஜீவனானது அதே இடங்களில்தான் பல மாதங்கள், வருட கணக்கில் அங்கேயேதான் அலைந்து கொண்டிருக்கும். அது ஆயுள் முடிவதற்கு முன்னாலேயே அது இறந்து போகிறது. மீதி இருக்கின்ற ஆயுள் காலம் முழுவதும் அது பூமியில் தான் இருக்கும். இப்ப இறந்து போகின்ற ஆன்மாக்கள் இயற்கையாக இறந்து போகிறார்கள். அவர்களுடைய ஆன்மாக்கள் சாந்தி அடையாமல் தவித்த நிலையில், கலங்கிய நிலையில், வேதனையான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்? அவர்கள் பூமியில் வாழும் பொழுது தன்னுடைய குடும்பத்தாரின் மீது அளவுக்கு அதிகமான அன்பும் பாசமும் வைத்து வாழ்ந்தார்கள். திடீரென்று இறப்பு ஏற்பட்ட பிற்பாடு அந்த அன்பு பாசத்திலிருந்து விடுதலை பெற முடியாமல் அங்கிருந்து தன்னுடைய குடும்பத்தாரை நினைத்து வருத்தப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், கண்ணீர் விடுகிறார்கள், கலங்கி நிற்கிறார்கள். நம்ம திடீர்னு இறந்துட்டுமே, நம்ம குடும்ப அங்கத்தினர்கள் நிலை என்ன ஆகும், இவர்கள் எப்படி வாழ்வார்கள், இவர்கள் விழிப்போடு வாழ்வார்களா, அவர்கள் நிலை என்ன, அவர்கள் கதி என்ன என்று நினைத்தபடிதான் அந்த அன்பும் பாசமும் அவர்களை வேதனைப்பட வைக்கிறது, கலங்க வைக்கிறது, கண்ணீர் விட வைக்கிறது. சரி, இறந்தவர் மீது குடும்பத்தில் இருப்பவர்கள் அளவுக்கு அதிகமான அன்பும் பாசமும் வைத்திருந்தால் அவர்கள் அதனாலேயும் கலங்கமடைகிறார்கள். இவர்கள் அவர்களுடைய பிரிவை தாங்க முடியாமல் இவர்கள் படுகின்ற வேதனை இருக்கிறதே, அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இவர்கள் நிமிடந்தோறும் மணிதோறும் நாள்தோறும் அவர்களை நினைத்து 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 பக்கபலமாக ஆதரவாக அன்பாக இருந்தவர்கள் போய்விட்டார்களே, இறைவன் ஏன் அவ்வளவு சீக்கிரம் அவர்களை அழைத்து சென்றார் என்று இவர்கள் கலங்குகின்ற வேதனை, துன்பம், இது அவர்களை போய் பாதிக்க செய்கிறது. அதனால் அவர்கள் மேலும் துன்பத்தில் இருக்கிறார்கள், வேதனையில் இருக்கிறார்கள். இரண்டு பக்கமும் இந்த வேதனையும் இந்த கலக்கமும் இரு பக்கமும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அவர் அங்கிருந்து வேதனைப்பட்டாலும் பூமியில் இருக்கிற அந்த குடும்பத்தார்கள் பாதிக்கப்படுவார்கள். பூமியில் இருக்கின்ற குடும்ப அங்கத்தினர்கள் வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டாலும் ஆவி உலகில் இருக்கின்ற அந்த ஆத்மாக்கள் பாதிக்கப்படுவார்கள். இதையெல்லாம் ரிஷி பெருமக்கள் பல ஆண்டு காலம் தன்னுடைய தவ வலிமையின் மூலமாக, ஞானத்தின் மூலமாக கண்டுபிடித்து அந்த பாதிப்புகளிலிருந்து குடும்ப உறுப்பினர்களும் விலக வேண்டும், வெளிவர வேண்டும். ஆவி உலகில் இருக்கின்ற அந்த ஆத்மாக்களும் அதிலிருந்து வெளிவர வேண்டும். அவர்கள் அடுத்த பிறப்பை நோக்கி செல்ல வேண்டும்.
அதற்காக தான் சில சடங்குகளை, சில வழிபாடுகளை, சில காரியங்களை காரண காரியத்தோடு, அதில் ஒரு உள்ளார்ந்த அர்த்தத்தோடு, அதன் மூலம் பலன்கள் வருவதற்காக வைத்து சென்றார்கள். இது ஏதோ ஒரு மேம்போக்கான விஷயம் அல்ல. இதில் ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்கிறது, ஆழ்ந்த விளக்கங்கள் இருக்கிறது. இதை மனிதர்கள் புரிந்து கொள்வதில்லை. ஏதோ அதை என்ன நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு கடமையாக, ஒரு சடங்காக போய் 5 நிமிடத்தில் அதை முடித்து விட்டு வந்து விடுகிறார்கள். உங்களுக்காக ஆயுளெல்லாம் வாழ்ந்தவர்கள், நேரம் காலம் பார்க்காமல் உழைத்தவர்கள், உங்களை ஆளாக்கியவர்கள், உங்களை படிக்க வைத்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்தவர்கள், உங்களுக்காக சொத்துக்களை சேர்த்து வைத்து தான் பட்ட கஷ்டம் நீங்கள் படக்கூடாது என்று அவர்கள் உங்களுக்கு உடலை தந்து, உயிரை தந்து, அறிவை தந்து, சொத்தை தந்து, சுகத்தை தந்து எல்லாம் போனவர்களுக்கு நீங்கள் செய்கிற நன்றி கடன் 5 நிமிட வேலை. நியாயமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நன்றி மறக்கலாமா? அவர்கள் இறைநிலைக்கு செல்கிறார்கள். இறைநிலையில் இருப்பவர்கள், தெய்வத்திற்கு இணையாக சமமாக இருப்பவர்கள், அந்த நிலையை அடையக்கூடியவர்களை ஒரு தடங்களாக உங்களை பற்றிய நினைவுகள் அவர்களுக்கு இருப்பதால் அவர்கள் அந்த நிலையை அடைய முடியாமல் தவிக்கிறார்கள். அப்ப நீங்க என்ன செய்யணும்? நீங்கள் அவர்களுக்காக செய்ய வேண்டியது பிரார்த்தனை தான். உலகில் இருக்கின்ற எல்லா மதங்களிலும் இந்த பிரார்த்தனை வழிபாடுகள் இருக்கிறது. பிரார்த்தனையின் மூலமாக தான் அவர்களை அந்த இக்கட்டிலிருந்து, அந்த துன்பத்திலிருந்து, அந்த வேதனையிலிருந்து அவர்களை விடுவித்து அடுத்த பிறப்புக்கு கொண்டு போக முடியும், ஆன்ம சாந்தியை அடைய செய்ய முடியும். இதையெல்லாம் சரிவர செய்யாததனால் தான் அவர்கள் சாந்தி அடையாமல் ஒரு வலைக்குள் சிக்கிய பறவை போல, ஒரு கூண்டில் சிக்கிய மிருகம் போல அவர்கள் மாட்டிக்கொண்டு தவித்து வருவதற்குண்டான காரணங்கள் இதுதான். இதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டால், அவர்களை ஆன்ம சாந்தி அடைய வைத்து விட்டால், என்ன ஆன்ம சாந்தி அது புரியலன்னா, அவர்களை துக்கத்தில் இருப்பவர்களை, வேதனையில் இருப்பவர்களை, அவர்களை சமாதானப்படுத்தி, அவர்களை சாந்தப்படுத்தி, அமைதிப்படுத்தி அதிலிருந்து விடுபட செய்வதற்கு பெயர்தான் ஆன்ம சாந்தி விடுதலை என்று பெயர்.
வேற ஒண்ணும் இல்லை. அதனால்தான் அவர்கள் சாந்தி அடையாமல் தவிக்கிறார்கள். நீங்கள் அதை சரியான முறையில் செய்தால் அவர்கள் ஓராண்டிலோ இரண்டாண்டிலோ அவர்கள் ஆன்ம சாந்தி அடைந்து விட்டால் ஒரு குறிப்பிட்ட காலம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக, உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக, உங்களை துன்பங்களிலிருந்து விடுவிப்பதற்காக, நீங்க அவங்கள துன்பங்களிலிருந்து விடுவிச்சீங்க, அவங்க அதற்கு நன்றி கடனாக அங்கிருந்தும் கூட உங்களுக்கு எந்த விதமான வறுமையோ கஷ்டமோ துன்பமோ கவலையோ வேதனையோ இல்லாமல் அவர்கள் அந்த செயலை செய்து உங்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்த பிற்பாடு அதற்கு அப்பால் தான் அவர்கள் மறுபிறப்பிற்கு போகிறார்கள். இதையெல்லாம் சரியாக தெரிந்து கொள்ளுங்கள். இது எப்படியெல்லாம் நடக்கிறது என்பதை அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு விளக்கங்களோடு தெரிவிக்க இருக்கிறேன். தொடர்ந்து பார்த்து வாருங்கள். இது பயனுள்ள, உங்களுக்கு ஒரு பயனுள்ள வாழ்க்கையில் உங்களுக்கு சரியான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள உங்களுக்கு ஒரு சேனலாக இது இருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.